இன்றைய உணவு. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர்விடுகின்றது. வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். அது எப்போதும் கனி கொடுக்கும். எரேமியா இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் 17 அருள்வாக்குகள் 7 மற்றும் 8. அன்பிற்குரியவர்களே, நாட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டோர் இருவரின் உள்ள வலிமையையும் உடல் வலிமையையும் சோதித்து அறிவதற்காக அடர்ந்த காட்டினை கடந்து பத்திரமாக வந்து சேர ஆணையிட்டார் அமைப்பின் பொறுப்பாளர். நடுக்காட்டில் காட்டு மனிதர்களுக்கிடையே இருவரும் சிக்கிக்கொள்ள எதுவும் செய்ய முடியாதவர்களாய் இறைவா எங்களை காப்பாற்றும் என அங்கேயே முழந்தாள் படியிட்டனர். ஓடுவார்கள், விரட்டி பிடிக்கலாம் என காத்திருந்த காட்டு மனிதர்களுக்கு இருவரும் அங்கேயே அமைதி காத்ததில் அதிசயித்தவர்களாய் மிகுந்த ஆரவார ஒலி எழுப்பி தாரை தப்பட்டை முழங்கிட உணவாக சிக்கிய இவர்களை பார்த்து காடே அதிரும்படி முழக்கமிட்டனர். பேரிடி போன்ற முழக்கம் கேட்ட காட்டு விலங்குகள் ஒரே திசையில் ஓடிக்கொண்டிருக்க காட்டு மனிதர்களும் ஏதோ ஆபத்து வர இருக்கிறது என அச்சமுற்று அவர்களும் ஓடத் தொடங்கினர். இறை நம்பிக்கையில் வேரூன்றியவர்களாய் அங்கேயே மன உறுதிப்பாட்டுடன் இருந்த அவர்கள் காக்கப்பட்டனர். துன்பம் வெப்பமிகு நேரத்தை போல் வாழ்வில் வறட்சியையும் மனதில் வலுவற்ற தன்மையையும் தோற்றுவிக்கலாம். காரணம் புரியாமல் அதன் போக்கில் ஓடுகின்ற மனிதர்களைப் போல் அல்லாமல் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாய் வேரூன்றி எதனையும் எதிர்கொள்ள இறைவா எங்களுக்கு அருள் தாரும். நேர்மையாளர் பேரீச்சை மரமென செழித்தோங்குவர். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தருவர். என்றும் செழுமையும் பசுமையுமாய் இருப்பர். திருப்பாடல் அதிகாரம் 92 அருள்வாக்குகள் 12 மற்றும் 14. இன்றைய நாள் இறையருளால் நன்மை எனும் கனிகளால் நம்மை நிரப்பிய ஆண்டவரின் துணையோடு பிறரையும் நன்மைகளால் நிரப்பும் நாளாக மாறிட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.